அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போது சில பேருக்கு டவுட்டு கேட்டதுக்கு அதுக்கு நான் விளக்குறேன். அஷ்டமா சித்துனா என்ன? அஷ்டமா சித்துனா என்ன? அஷ்டதிக்கு பாலகர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாத்துக்குமே அஷ்டமா சித்து, அஷ்டதிக்கு, அஷ்ட வாசனை திரவியங்களுக்கு, இந்த மாதிரி எல்லாமே 8 8 8 8 வரும். அஷ்டமா திக்கு அது எப்படி சாத்தியமாகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, விநாயகர் தான் அஷ்டமா சித்து இருக்குது. உத்திஷ்ட கணபதியை வந்து உபாசனை எடுத்தால் அஷ்டமா சித்து. எத்தனை பேருக்கு அது சித்தி ஆகிருக்கும் கேட்டிங்கன்னா தெரியாது. ஃபஸ்ட்டு அதோட முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அதோட எந்திரமும் அதோட மந்திரமும் உச்சாரணம் பண்ணணும். நீங்கள் பெற்றுட்டுறீங்களா அப்படின்னு என்னை கேட்பீங்க. இந்த ஒரு விஷயம் நம்மளுக்கு தொடர்றதுக்கே நம்ம பாக்கியம் பண்ணியிருக்கணும். இதை பற்றி நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கே நம்ம கொடுப்பனை பண்ணியிருக்கணும். கடவுள் தான் முடிவு பண்ணணும். நீங்களும் நானும் முடிவு பண்ணுறதெல்லாம் கிடையாது. அஷ்டமா சித்து கிடைக்கிறதுக்கு. பட் அது இருக்கும்போது அதை நம்ம பிரார்த்தனை பண்ண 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 தான் நம்ம வாழ்க்கை மாறும். இது உபாசனை கொடுக்குறதோ, உச்சானை கொடுக்குறதோ, தீட்சை கொடுக்குறதோ அப்படி கிடையாது. இது மனுஷங்க கொடுக்குறது கிடையாது. அஷ்டமா சித்துலாம் அவங்க வந்து பார்க்க பார்க்க அந்த மந்திரத்தை நீங்கள் உச்சாரணம் பண்ண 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 உங்களோட லைஃப் ஸ்டைலே அப்படியே மாறும். அந்த ஒரு பக்குவ நிலையை அடையும். இதை வச்சுட்டா, இந்த தீட்சை கொடுத்துட்டா கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்காது. எனக்கு தெரிஞ்ச பாடம் தான் நான் சொல்ல முடியும். அஷ்டமா திக்குக்கு பாருங்க, இது புத்தகம் அஷ்டமா திக்குது. இது ரொம்ப பழமையான ஒரு எனக்கு கிடைச்சது. அஷ்டமா திக்குக்கு எந்திரம் வந்து சிவபெருமானு இது வரும். இது பாருங்கள், அஷ்டமா திக்கு எந்திரம் ரெண்டுமே நாலாக தான் முடியும். ஆனால் இங்கே சி இருக்கும். இங்கே பாருங்கள், எழுத்தை பாருங்கள், மாறும், எழுத்து மாறும். ஓகேங்களா? இந்த மந்திரம் இருக்கும். நல்லா பாருங்கள். எனம சிவா வேறு, அஷ்டமா திக்குவோட எந்திரம் வேறு. இதுக்கு மந்திரம் இருக்கும். இது ஒரு பாட்டு. நான் பயிற்சி கொடுக்குறதில்ல, நான் கற்றுக் கொடுக்குறது. இந்த பாருங்கள், நம்மளோட உடம்போட மந்திரங்கள் யார் யார் என்னென்ன நட்சத்திரத்தில் பிறந்தாங்களோ அப்படின்றது ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. புரியுதுங்களா? அது ஒரு விஷயங்க இருக்குது. இந்த அஷ்டமா திக்குக்கு ரொம்ப சக்தி இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் வச்சு வணங்க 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 நம்மளோட வாழ்க்கை சேஞ்ச் ஆகும். நவகிரக தோஷத்துலேருந்து விடுபடுவோம். நம்மளுக்கு என்ன தேவையோ முன்னாடியே நம்மளுக்கு தெய்வம் வந்து அறிகுறி கொடுப்பாங்க.
இதுதான் அஷ்டமா திக்கு எந்திரம் வந்து வச்சு வீட்டில் வந்து பூஜை புனஸ்காரம் பண்ணி குடும்ப வாழ்க்கையில் தான் இருக்கணும். குடும்ப வாழ்க்கையை விட்டுலாம் போயிடுன்னு எந்த கடவுளும் சொல்ல மாட்டாங்க. அஷ்டமா திக்கு எடுக்கிறதுக்கு நீங்கள் பத்தியம் இருக்கணும், இப்படி இருக்கணும்லாம் கிடையாது. வணங்குற முறையும் கடவுளை வர வைக்கிற முறையும் தான் மெயினு. எந்திரம் இல்லாமல் மந்திரம் மட்டும் சொன்னால் சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சாத்தியம் கிடையாது. எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் பக்குவம், உங்கள் மனசு எப்போ பக்குவம் அடையுதோ அப்போ கிடைக்கும். இதெல்லாம் பிரார்த்தனை ஒதுங்கணும், மனசை ஒருநிலைப்படுத்தணும். அது யார் கையில் இருக்குன்னா கடவுள் கையில் இருக்குது. அந்த பீஜா மந்திரம் வந்து நமக்குள்ளே இருக்கிற சக்கரத்தோட ஆக்டிவேட் மந்திரம் அது. அந்த மந்திரம்லாம் வந்து இங்கே இதை பாருங்கள், அந்த சக்கரத்தில் அச்சரம்லாம் வரும். இது எனக்கு பழமையான ஒரு இதை பாருங்கள், இந்த சைட்லலாம் ஒரு ஒரு அச்சரம் வரும். ஓகேங்களா? ஹம்மு லம்மு இதெல்லாம் நம்மளோட சக்கரத்தோட பீஜ மந்திரம். இது ஏன் கேட்டேன், டவுட்டு கேட்டாங்க, ஐயா அஷ்டமா சித்துன்னு ஒன்று இருக்கா? இருக்குது. அது எப்படி? நம்ம ஒரு நிலை நம்ம உடம்ப நம்ம கட்டுப்பாடுக்கு கொண்டு வந்தால் அப்போது இது சாத்தியமாகும். அது வரைக்கும் சாத்தியமாகாது. இந்த எந்திரமோ மந்திரமோ நம்ம சொல்ல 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 நம்ம உடம்புக்குள்ளேயே ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் ஒன்று கிடைக்கும். அது எப்போ அந்த பக்குவம் அடிக்கிறதுன்றது நம்மளோட முயற்சியிலையும் நம்மளோட திறமையிலையும் நம்ம கொடுக்குற கடவுள் கையில் கொடுக்குற ஒரு ரிலேஷன்ஷிப்பில் முதல்ல கொண்டு தான் இது இருக்கும். ஆனால் குடும்பத்தை விட்டுட்டு தனியாக வான்றதெல்லாம் அஷ்டமா சித்தில் எதுவுமே கிடையாது. அது என்னோடய அனுபவத்தில் எனக்கு அந்த மாதிரி கற்றும் கொடுக்கல. அதுக்கேற்ற மாதிரி வரங்கள் வந்து கடவுள் கொடுப்பாங்க. இதுதான் அஷ்டமா சித்தோட விஷயங்கள். இது எந்திரமும் மந்திரமும் வீட்டில் வந்து பூஜையில் வச்சா சகல சௌபாகியமும் ஐஸ்வர்யங்களும் எதுவும் எல்லாமே கிடைக்கும். முதல் கடவுள் விநாயகர் தான். விநாயகரை படைத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சிவபெருமான சக்தி அம்மாவை தான். அவங்களுக்கு தான் பையன். அப்போது ஐயனும் அம்மையும் சேரும்போது எவ்வளோ ஒரு விசேஷம் இருக்குமோ அந்த மாதிரி செல்வ கலாச்சாரமும் எல்லாமே அனுகூலமாக இருக்கும். லக்ஷ்மி தாயாருக்கு செல்வத்தை தானம் கொடுத்தவர் சிவபெருமான் தான். அவங்களோட வாழ்க்கை வரலாறே ரொம்ப பெரிய விஷயம். சிவபெருமான் கையிலேருந்து தான் வாங்கினவங்க எல்லாருமே. அது மாதிரி சிவபெருமானோட வசிய சக்கரத்தை வைக்கும்போது எல்லாமே அனுகூலமாக கிடைக்கும். இது பதிவில் வந்து டவுட்டுக்கு தான் நான் விளக்குனேன். ஓகேங்களா? இது வந்து பயிற்சின்றது வேறு, இது வேறு. நான் விளக்குறது வேறு, பயிற்சியில் வந்து கலந்துக்கிறது வேறு, கலந்துக்கின்னு நம்ம இது கொடுக்குறது வேறு. ஓகேங்களா? என் வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.